வரலாறாய் மாறி போற நகராட்சி அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற பணிவோடு வேண்டுகிறோம்.
அன்பிற்கினிய நமது தஞ்சை மாவட்டத்தினுடைய அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பிற்கினிய கோவி செழியன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் முரசொலி அவர்களே, அருமையண்ணன் ஏனாதி பால் அவர்களே, நம்முடைய தஞ்சை ஒன்றுபட்ட மாவட்ட கழக செயலாளராகவும் திருவையாறு சட்டமன்ற மூத்த சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சந்திரசேகரன் அவர்களே, பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் அவர்களே, நமது பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் அண்ணாதுரை அவர்களே, இங்கே நகர்மன்றத்தினுடைய தலைவர் தாகிரா அப்துல் ரஹீம் அப்துல் கரீம் அவர்களே, வேற துணைத் தலைவர் அன்பிற்கினிய பட்டுக்கோட்டை நகராட்சியினுடைய துணைத் தலைவர் அவர்களே, அதிராம்பட்டினம் நகராட்சியினுடைய துணைத் தலைவர் அவர்களே, பட்டுக்கோட்டையினுடைய நகர்மன்ற தலைவர் அவர்களே, வருகின்றிருக்கின்ற நகர்மன்ற உறுப்பினர்களே, கிராமத்தைச் சேர்ந்த இந்த நகரத்தைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தளபதி அவர்களுடைய ஆட்சியில் கிட்டத்தட்ட புதிதாக நகராட்சிகள் 20க்கும் மேற்பட்ட நகராட்சிகளை உருவாக்கி 15க்கும் மேற்பட்ட 10க்கும் மேற்பட்ட மாநகராட்சிகளை உருவாக்கவும் புதிய பேரூராட்சிகளை உருவாக்கவும் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் ஆணையிட்டார்கள். அதிலே ஒன்றுதான் இன்றைக்கு அதிராம்பட்டினம் பேரூராட்சியாக இருந்து நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு அதற்கு தேவையான அடிப்படை வசதி எல்லாம் இங்கு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டினுடைய மொத்த ஜனத்தொகையில் கொஞ்ச நேரம் பேசாம தம்பி, பேசாம நான் பேசுறதுக்கு தானே நீங்க மைக் வச்சிருக்கீங்க, இந்த பேசாம. நம்முடைய நகராட்சி துறைக்கு ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 24,000 கோடி அதற்கான நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். புதிதாக நகராட்சிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டவும், மாநகராட்சிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டவும், பழைய பேருந்து நிலையங்களை புதுப்பிக்கவும், புதிய பேருந்து நிலையங்களை உருவாக்கவும், புதிய மார்க்கெட் வசதியை உண்டாக்கவும், பழைய மார்க்கெட்டுகளை சரி செய்யவும், இப்படி சாலைகளை சரி செய்யவும், மழைநீர் வடிகால்கள் கட்டவும், சுவிட்ச் பாரத் மிஷன் மூலம் கழிவறைகளை கட்டவும், அதே போல கழிவறை கட்டுவதோட கழிவுநீர் செல்வதற்கான பாதைகள் அமைக்கவும், அதோடு கழிவுநீர் அமைப்பதோடு அல்ல, நகராட்சியில முழுமையாக குடிநீர் வசதி செய்து தரவும் நிதியை ஒதுக்கி தந்து அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குடிநீர் தருவது மட்டுமல்ல, குடிநீரை சுத்திகரித்து அந்த நீரை சரி செய்து மீண்டும் நிலத்தடி நீரை பெருக்குவதற்குரிய பணியும் இந்த துறை செய்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, பாதாள சாக்கடை திட்டம் எங்கெங்கெல்லாம் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் பாதாள சாக்கடை திட்டமும் இந்த துறையின் சார்பாக செய்யப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் குடிநீர் வழங்கல் துறை எங்களுடைய துறை. தலைவர் கலைஞர் அவர்கள் 1971ஆம் ஆண்டு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் என்ற துறையை ஆரம்பித்தார்கள். அதிலிருந்து நம்முடைய தளபதி முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்கின்ற வரை தமிழ்நாட்டிலே பாதுகாக்கப்பட்ட குடிநீர் என்பது 4 கோடி 25 லட்சம் மக்களுக்கு தான் வழங்கப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு இந்த 5 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட இப்ப மறுபடியும் தேர்தல் வரப்போகிறது. 5 ஆண்டு காலத்தில் மேற்கொண்டு கூடுதலாக 3 கோடி மக்களுக்காக 7 கோடி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் நம்முடைய தளபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, சென்னை மாநகரிலே குடிநீர் வசதி என்பது மிகவும் சிரமமான ஒரு இடம். 800 MLD, ஒரு MLD என்பது 10 லட்சம் லிட்டர். ஒரு நாளைக்கு அரசு பொறுப்பேற்கின்ற போது 800 MLD தான் சென்னை மக்களுக்கு வழங்கப்பட்டது. இன்றைக்கு சென்னை மக்களுக்கு வழங்கப்பட்டது 1300 MLD. இன்றைக்கு கூடுதலாக 500 MLD கூடுதலாக வழங்கி கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், இந்த அரசு என்பது மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செயல்படுகிற அரசு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த ஜனத்தொகையில் 60% பேர் நகரத்தில் இருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு பள்ளி கட்டிடங்கள், பள்ளிக்கூட வசதி, போக்குவரத்து வசதி, அனைத்து வசதிகளும் இருக்கிற இடமாக நகரங்கள் இருக்கிற காரணத்தால் மக்கள் நகர்வு நகரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் நகரத்திலே இவ்வளவு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் பார்த்தால் பெரிய நகரங்கள், கோவை, சென்னை சொல்லியிருக்கிறேன், கோவை, மதுரை, அதே போல தஞ்சை, நாகப்பட்டினம், நம்முடைய சந்திரசேகரன் அவர்கள் இருக்கிற திருவையாறு சட்டமன்ற தொகுதி, அதுபோல இருக்கின்ற திருச்சி மாவட்டத்தில் 9 சட்டமன்ற தொகுதி, 9 சட்டமன்ற தொகுதிக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் நம்முடைய தளபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். பெரம்பலூருக்கு தனி திட்டம், துறையூருக்கு தனி திட்டம், மதுரைக்கு 2 திட்டங்கள் 3000 கோடி ரூபாயில, ராமநாதபுரத்துக்கு 4000 கோடியில, 4800 கோடியிலே ராமநாதபுரத்துக்கு திட்டங்கள், நமது ஒகேனக்கல் 2வது கூட்டுக்குடிநீர் திட்டம் 9000 கோடியில, இன்றைக்கு திருவண்ணாமலை மற்றும் திருவெறும்பூர், நமது கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டங்களுக்கு 13,000 கோடி திட்டங்கள் என்று தொடர்ந்து அனைத்து மக்களுக்குமே பாதுகாக்கப்பட்ட நீர் வழங்க வேண்டும். பாதுகாக்கப்பட்ட நீர் வழங்குவதனுடைய முக்கிய காரணம், இதை நல்ல நீர் அருந்தினால் அது நோய்வாய்ப்படாமல் நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே குடிநீர் வழங்குவது மட்டுமல்ல, கழிவுநீர் உண்டாக்குவது மட்டுமல்ல, கழிவறை வசதி உண்டாக்குவது மட்டுமல்ல, இன்றைக்கு LED விளக்குகளாக மாற்றி கிட்டத்தட்ட 6 லட்சம் விளக்குகள் போடப்பட்டிருக்கிறது. இப்போது மீண்டும் விளக்குகள் வந்து கொண்டிருக்கிறது. சாலைகள் எல்லாம் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறோம். போதி 10 ஆண்டு காலம் அவர்கள் எதையும் செய்யாத காரணத்தால் முழுமையாக செய்ய முடியவில்லையே தவிர, ஆனால் ஓரளவுக்கு எல்லா பகுதியிலும் சாலைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த துறை என்பது மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்காக நம்முடைய முதலமைச்சர், இது நகராட்சி துறை, ஊரகத்துறை என்று அதற்கு 26,000 கோடி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 51,000 கோடி உள்ளாட்சி அமைப்புக்காக நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார்கள். எனவேதான் இந்த துறை புதிய கட்டிடங்கள் நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். இந்த கட்டிடங்களுடைய நகராட்சி, புதிய மாநகராட்சி கட்டிடங்கள் பார்த்தால் மிக சிறப்பாக இருக்கும். அவ்வளவு தூரம் நம்முடைய ஒவ்வொன்றையும் இந்த எல்லாம் டிசைன் போட்டோம்னா நேரா தலைவர் கொண்டு காமிக்கிறோம், முதலமைச்சர் இதை காமிச்சு இப்படி செய்யலாமான்னா நல்லா செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. இது சென்னையில 1000 கழிப்பறைகள் இருக்கிறது. சென்னையில 1000 கழிப்பறைகளும் கூடுதலாக இந்த சுவிட்ச் பாக்ஸ் மிஷின் மூலம் புதிய கழிப்பறைகளாக உண்டாக்கி இலவசமாகவே மக்களுக்கு எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் தருகின்ற ஒரு அரசாக நம்முடைய அரசு இருந்து கொண்டிருக்கிறது. நகராட்சியிலே பணிபுரிகிற நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு சென்னையிலே 3 வேளையும் இலவசமாக உணவு வழங்குகிற திட்டத்தை நேற்று முன்தினம் தொடங்கி வைத்து, மற்ற நகராட்சிகள், மாநகராட்சிகள், பேரூராட்சி பகுதியிலே டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து அனைவருக்குமே அந்த உணவு வழங்குகிற திட்டத்தை முதலமைச்சர்கள் துவக்க இருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்து, எந்த பகுதி மக்களுக்கும் எல்லாருக்கும் எல்லாம் என்பது திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஸ்லோகம். எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் தலைவர். அப்படி நகரத்தில் இருக்கிற, கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் தேவையான செய்கிற ஒரு ஆட்சியாக நம்முடைய ஆட்சி, தளபதியுடைய ஆட்சி. இந்த ஆட்சியை மீண்டும் நீடிக்க வைப்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. எப்படி உடனடியாக இதுவரை SIR என்பது நீங்கள் பார்த்தீர்களானால் ஓட்டு, உங்களுக்கு ஓட்டு இருக்கிற ஏற்கனவே இருக்கும், புதிதாக இருக்கிற ஓட்டை மட்டும் வருடந்தோறும் சேர்ப்பார்கள். இதுதான் இதுவரை இருந்த நடைமுறை. இப்போது என்ன செய்து விட்டார்கள் என்று சொன்னால், தீவிரமாக SIR முழு ஓட்டை நீக்கிவிட்டு புதிய ஓட்டுகளாக சேர்க்க வேண்டும் என்று மத்திய அரசு, ஒன்றிய அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதை நாம் எதிர்க்கிறோம். ஏன் எதிர்க்கிறோம்னா, 6 மாசம் வச்சு நீங்க செஞ்சீங்கன்னா நாங்களால செய்ய முடியும். தேர்தல் 3 மாசத்துல இருக்கும்போது நீங்க அவசர அவசரமா செய்றீங்க, இது யாருக்காவது விட்டு போயிடுச்சுன்னா, ஓட்டு விட்டு போயிடுச்சுன்னா சிக்கலாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். மொத்தம் உங்களுக்கெல்லாம் வந்திருக்கோம் பாரம், ஒவ்வொருத்தருக்கும் 2 2 பாரம் கொடுக்குறாங்க. தயவு செய்து எல்லாம் கவனிங்க, 2 2 பாரம் கொடுக்குறாங்க. 2002ஆம் ஆண்டு நீங்கள் வாக்களித்திருந்தால் அந்த 2002 வாக்களித்து போது அதனுடைய குடும்பத் தலைவருடைய பெயர், குடும்ப தலைவருடைய பெயர், அதற்கு பிறகு உங்களுக்கு பிள்ளைகள் பிறந்திருந்து பிள்ளைகள் வாக்களித்திருந்தால் அவருடைய பெயர், மருமகள் வந்திருந்தால் அவருடைய பெயர், மருமகள் வேற இடத்துக்கு சென்றிருந்தால் அவருடைய பெயர் எடுத்து, இப்படி 2002 வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்து எழுதி அதை கையெழுத்து போட்டு நீங்கள் கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் அதை செய்ய தவறினால் தேர்தலுக்கு எனக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில நிற்கும். நீங்க பார்த்துங்க, இது ஒரு முக்கியமான வேலை. எல்லா வகையிலும் ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் BLA 2லாம் செய்யறோம். BLA 2 அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் 50 பேரை ஒரு நாளைக்கு சேர்க்கலாம், நீ பூத்து லெவல் ஆபீசரோட போங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அனுமதித்து போய் கொண்டிருக்கிறது. தேர்தல் அலுவலர்களும் போய் சென்று கொண்டிருக்கிறார்கள். நகராட்சி அலுவலர்கள், மற்ற அலுவலர்கள் எல்லாம் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பணியை இன்னும் சொல்ல போனா புதிய ஓட்டு சேர்க்கறதுல ஒரு புதிய 6 ஃபார்ம் 6 அதை சேர்த்து அதை கொடுக்கணும். அந்த புதிய ஓட்டு சேர்க்கும் போது அதுக்கு என்ன நடைமுறை இன்னைக்கு தான் விளக்கம் சொல்ல இருக்கிறார்கள். எனவே அதை சேர்க்கணும். அதோடு இதெல்லாம் இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமாக இருக்கிற பகுதி, ஒரு ஓட்டு கூட விட்டுறாதீங்க. இந்த ஓட்டு சேர்க்கணும். இந்த ஓட்டு வந்து அவ்வளவு முக்கியமான ஓட்டு. அதே நேரம் வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறோம் 100 ஓட்டு 200 ஓட்டு சேர்த்தா அதை நம்ம அனுமதிக்க முடியாது. ஆனா அவங்க தொடர்ந்து 3 மாத காலம் 4 மாத காலம் இங்கு இருந்தால்தான், அவர்கள் இருந்தார் என்று விஏஓ சர்டிபிகேட் கொடுத்தாதான் அவருடைய ஓட்டை சேர்க்க முடியும். இதெல்லாம் இருக்கிற நடைமுறை. எனவே பெண்களுடைய ஓட்டாக இருந்தாலும் இஸ்லாமிய பெருமக்கள் ஓட்டாக இருந்தாலும் ஒரு ஓட்டு கூட சிதறாமல் சிந்தாமல் அனைவருக்கும் அந்த ஓட்டுரிமை என்ற அந்த பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும். இது அரசாங்கம் செய்கிற பணி. அதனால தான் அரசாங்க வேலையில நான் சொல்கிறேன், இதை யாரும் மறந்து விட வேண்டாம். நாங்களாம் நேரம் ஜமாத்துக்கு போனோம். ஜமாத்துல போய் நேற்றுலாம் 1000 பேர்த்துக்கு அப்படியே கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லா ஜமாத்துக்கும் போனோம். அவங்ககிட்டே ஒப்படைச்சிட்டோம். அவங்களே எல்லா ஜமாத்திலையும் அவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மற்ற எல்லா பகுதியிலும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யாரும் விட்டுறாதீங்க. இது ஒரு உங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவதற்கு வாக்கு என்பது முக்கியம். அதெல்லாம் வாக்கு இருந்தால்தான் நாம் நினைக்கிற நல்லாட்சி, தளபதியுடைய ஆட்சியை மீண்டும் உண்டாக்குவதற்குரிய நல்ல வாய்ப்பாக இருக்கும் என்பதையும் தெரிவித்து, நகர்மன்ற தலைவர் தாகிர் அவர்களுக்கும் நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய RTMI ஒரே நாள்ல நான் வந்து திறக்கணும்னு கேட்டாரு. நாளைக்கு திறந்துடுங்க, இது இன்னைக்கு லேட் பண்ண வேணா, தேர்தல் வரப்போது எல்லாம் சீக்கிரமா திறந்துடுங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு உடனடியாக நல்ல ஏற்பாடு செய்திருக்கிற அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, எங்களுடைய அரசு அலுவலர் பெருமக்கள், இங்கே பணியாற்றுகிற சகோதரர்கள், நகராட்சியிலே பணியாற்றுகின்ற சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
அதிராம்பட்டினம் நகராட்சி அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்பித்துள்ள மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நகராட்சியின் சார்பில் நிகழ்ச்சியின் இறுதியாக நாட்டுப்பண்.
अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गागे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।
சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், நகர்மன்றத்தை சேர்ந்தவர்களும் புதிய நகராட்சியினுடைய பள்ளி கட்டிடம் ஒன்று உருவாக்க வேண்டும் என்று கேட்டார்கள். 3.5 கோடி ரூபாய் செலவிலே. அதே மாதிரி நகர்ப்புற மருந்தகம் இங்கே உள்ள மருத்துவமனையை கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உரிய முறையிலே அதிகாரிகளோடு கலந்து பேசி அதையும் இந்த பகுதியிலே கட்டுவதற்கு எங்கள் துறை அனைத்து ஆவண செயல்களையும் செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
இரண்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மூன்றாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கீர்த்திகா ராஜா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நான்காவது வார்டு உறுப்பினர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது, அனுசியா மாரிமுத்து அவர்களுக்கு. ஆறாவது வார்டு கனிஸ் பாத்திமா அகமது காமில் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
மேலே போயிடுங்க, மேலே போயிடுங்கம்மா.
ஏழாவது வார்டு ஐசா போஜில் மொய்தீன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. முபீன் காமில் முபீன். எட்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அபுதாயர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
காமில், காமில், இப்படி வா காமில்.
ஒன்பதாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அப்துல் அலீம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 11ஆவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் இஸ்மாயில் ஆச்சியா முகமது ஷரீப் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
12வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ராலியா முகமது சைபுதீன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 13வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் பனாசிர் முகமது அசாருதீன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 14வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அண்ணன் இன்பநாதன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 15வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் பாலமுருகன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 16வது நகரமன்ற உறுப்பினர் ஜான்சி ராணி பிச்சை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 18வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் முல் மர்ஜான் அன்சர் கான் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 19வது நகரமன்ற உறுப்பினர் தில் நவாஸ் பேகம் ஹாஜா மொய்தீன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 20வது நகரமன்ற உறுப்பினர் பகுருதீன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 21வது நகரமன்ற உறுப்பினர் அகமது மன்சூர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 22வது நகரமன்ற உறுப்பினர் யாஸ்மின் முகமது சையத் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 23வது நகரமன்ற உறுப்பினர் ஜி பசூல்கான் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 24வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அப்துல் மாலிக் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 25வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ராக்கப்பன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 26வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அண்ணன் வடிவேலு அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. 28வது வார்டு 27வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் வீரகணேசன் சேதுராமன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
17வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் மொய்தீன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
முடிஞ்சா? முடிஞ்சா?
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நம்முடைய அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தினுடைய முன்னோடிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதிராம்பட்டினத்தை சேர்ந்த நம்முடைய நகர்மன்ற உறுப்பினர்கள், அதிராம்பட்டினத்தினுடைய அனைத்து ஜமாத்தினுடைய தலைவர்கள், தெருவினுடைய தலைவர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் நகர்மன்றத்தின் சார்பாக நன்றியை சொல்லிக் கொள்வதோடு, இந்த நிகழ்ச்சியை ஒரு தினத்தில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்கு பெரும் உதவியாக இருந்த நம்முடைய ஆணையர், நம்முடைய பொறியாளர்களுக்கு, நகர்மன்றத்தினுடைய அனைத்து துறை அலுவலர்கள், நம்முடைய தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் நகர்மன்றத்தின் சார்பாக நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சேரன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
நவர நவர.
அதிராம்பட்டினம் நகராட்சி ஆணையர் அவர்களுக்கு தற்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது. மரியாதை செய்யப்படுகிறது.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.